திருப்பதி திருமலை. நேரம் அதிகாலை நான்கு மணி. திருமலை வாசனுக்கு அன்றைய பூஜைக்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. சிலையாக இருந்த திருமால் பேசத் துவங்கினார். அர்ச்சகரிடம், கேசவா, அனந்த நம்பி எங்கே? எல்லாம் அறிந்தும் அறியாதவர் போல் கேட்டார் திருமால். கேசவன், சுவாமி, ராமானுஜ உடையாரின் உத்தரவின்படி தங்களுக்கு மலர் கைங்கரியம் செய்வதற்கு பூக்கள் பறிக்க நந்தவனம் சென்றுள்ளார் சுவாமி. திருமால், கேசவா, நீர் நந்தவனம் சென்று நம்பியை நான் அழைத்தேன் என்று உடன் அழைத்து வாரும். ஆகட்டும் சுவாமி. நந்தவனம் சென்ற கேசவன், நம்பி உன்னை சுவாமி அழைத்து வரச் சொன்னார் என்று சொன்னார். அதற்கு நம்பி, கேசவரே, சற்று பொறுங்கள், இன்று சுவாமிக்கு சூட வேண்டிய மலர்களை பறித்து முடித்ததும் கிளம்பலாம். கேசவன், ஆகட்டும் நம்பி. அரை மணி நேரம் கழித்து இருவரும் திருமாலுக்கு முன் நின்றனர். திருமால், நம்பி, நான் உன்னை அழைத்ததும் வராமல் ஏன் அரை மணி நேரம் தாமதமாக வந்துள்ளாய்? கேசவன், நான் அழைத்ததை உன்னிடம் சொல்லவில்லையா? நம்பி, சுவாமி, ஆனால் என் குரு ஸ்ரீ ராமானுஜ உடையார் எனக்கு இட்ட கட்டளை என்னவெனில், தினமும் உங்களுக்கு மலர் கைங்கரியம் செய்வதுதான். அதை சிறிதும் பிசகாமல் முடித்த பின்புதான் மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவேன் சுவாமி என்று கூறிக்கொண்டே திருமாலுக்கு மாலை தொடுத்து சூட்டினார். திருமால் சிரித்து கொண்டே, அதற்காக நான் அழைத்தால் கூட நீ தாமதமாகத்தான் வருவாயோ? உன் குருவுக்கும் ஏன் இந்த ஏழு பதினான்கு லோகத்திற்கும் யாமே கடவுள் என்பதை அறிவாய் அல்லவா? நீ இப்பொழுது? நம்பி சிரித்து கொண்டே, சுவாமி, நீங்கள் ஈரேழு பதினான்கு லோகத்தையும் காத்து அருள்வதால் உம்மை கடவுள் என்கிறோம். அது உமது பணி மற்றும் கடமை. அதை போலவே எமது குருவின் கட்டளைக்கு இணங்க உமக்கு மலர் கைங்கரியம் செய்வது எனது பணி, எனது கடமை. ஒரு கடவுளுக்கு தம் கடமை எவ்வளவு முக்கியமோ அதேபோல் அதே அளவு ஒரு சீடனுக்கும் தன் குருவின் கட்டளை மிகவும் முக்கியம் அல்லவா? உமக்கு பூஜைக்கு நேரம் ஆகிவிட்டது, நான் வருகிறேன் என்று நடையை கட்டினார் நம்பி. மறுநாள் காலை பொழுது விடிந்ததும் வழக்கம் போல நம்பி நந்தவனத்தில் பூக்கள் பறிக்கச் சென்றார். திருமால் ஆதிசேஷனை பார்க்க ஆதிசேஷன் ஒரு பூநாகமாக உருவெடுத்து நம்பி பூ பறிக்கும் பூவுக்குள் ஒளிந்து நம்பியின் கையை கடித்து மறைந்து விட்டான். பூநாகம் கடித்ததும் கையில் ரத்தம் கசிய கசிய பூக்களை பறித்து அதில் தனது கையில் இருந்து வழிந்த இரத்தத்தை பூக்கள் மேல் படாமல் பூக்களை பறித்து ஆலயம் வந்து திருமால் முன் நின்று பூ தொடுத்தார். திருமால் மீண்டும் பேசத் தொடங்கினார். நம்பி, கையில் ரத்தம் வருகிறது பார், பற்று போட்டு பின் எனக்கு கைங்கரியம் செய்யலாமே. சுவாமி, எனக்கு குருவின் கட்டளையே மிகவும் முக்கியம், பின்புதான் அனைத்தும். தங்களுக்கு பூ பறிக்கும்போது ஒரு பூநாகம் என்னை தீண்டிவிட்டது, அதனால் சிறிது ரத்தம், வேற ஒன்றுமில்லை சுவாமி.
திருமால், சரி, கடித்த நாகம் வல்லமையற்ற விஷமாக இருப்பதால் நீர் மலர் கைங்கரியம் செய்ய முடிந்தது. ஒருவேளை கடித்த நாகத்தின் விஷம் வல்லமையாக இருந்தால் நீர் இறந்தல்லவா போயிருப்பீர்? உமது குருவின் கட்டளையை எப்படி நீர் நிறைவேற்றுவீர்? நம்பி, அப்போதும் என் குருவின் கட்டளையை நிறைவேற்றுவேன் சுவாமி. திருமால், எப்படி? நம்பி, சுவாமி, ஒருவேளை தாங்கள் கூறியது போல் கடித்த நாகத்தின் விஷம் வல்லமையாக இருந்து நான் இறந்தால் கூட என் குருவின் ஆசியுடன் உங்களுக்கு வைகுண்டம் வந்து கைங்கரிவேன் கைங்கரியங்கள் செய்வேன் சுவாமி. திருமால் விடாமல், ஒருவேளை நான் நீர் வைகுண்டம் வர அனுமதிக்காவிட்டால் நீர் என்ன செய்வீராம்? நம்பி சிரித்துக்கொண்டே, நீர் யார் ஐயா எமக்கு அனுமதி தராமல் போவதற்கு? என் குருவின் ஆசி இருந்தால் எம்மால் எங்கும் செல்ல முடியும். எல்லாம் செய்யும் வல்லமை பெற்றவர் எம் குரு. எல்லாம் செய்யும் வல்லமை உடையவர் என்பதாலேயே அவர் உடையவர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் தாய் தந்தையை போற்றி காக்கும் பிள்ளைக்கும் குருவின் கட்டளையை சிரம் மேற்கொண்டு சேவை செய்யும் சீடனுக்கும் மோட்சமும் முக்தியும் கிடைக்கப்பெற்று வைகுண்ட பதவியை அடைவார்கள் என்று நீரே நியதி வகுத்துள்ளீர் அல்லவா? அப்படி இருக்க நீர் வகுத்த நியதியை நீரே மீற முடியுமா என்ன என்று கேள்வி மேல் கேள்வி கேட்க வாயடைத்து போனார் திருமால். ம் ராமானுஜன் தனக்கு சரியான ஆளைத்தான் மலர் கைங்கரியம் செய்ய வைத்து உள்ளான் என்று நினைத்து கற்சிலைக்குள் உறைந்து போனார் திருமால். குரு பக்திக்கு இந்த கதையை விட வேறு சிறந்த சான்று உண்டோ? கூ என்றால் இருட்டு, ரூ என்றால் அகற்றுபவர். குரு என்பவர் நம் மனதில் உள்ள அறியாமையாகிய இருட்டை அகற்றுபவரே குரு என்பவர் ஆவார்.